இன்று மாலைக்குள் பேச்சுவார்த்தை நடத்த வராவிடில் நாளைக்கு போராட்டம் நடக்கும். ஹரியானாவில் அமைக்கப்பட்ட முள்வேலி தடுப்புகள் அனைத்தையும் தகர்த்து எறிந்துவிட்டு டெல்லியை நோக்கி பயணிக்கும் விவசாயிகள். ஆயிரம் கோடி சொத்தை விடுவித்த அமலாக்கத்துறை. அஜித் பவார் பிஜேபி கூட்டணியில் பதவி ஏற்கிறாரு. அடுத்த நாளே ஆயிரம் கோடி அந்த கேஸே காணாமல் போகுது. இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஐந்து புள்ளி நான்கு சதவிகிதத்திற்கு குறைந்திருக்கிறது. மந்த நிலையை நோக்கி இந்தியா செல்கிறதா? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பீகாரில் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். எதை நோக்கி செல்லுகிறது இந்தியா? தொடர்ந்து தேர்தலில் மட்டுமே வெற்றி பெற்றுவிட்டால் போதுமா பாஜக? இதை பற்றி தான் ஒரு விரிவான செய்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடி, நாங்கள் பொறுத்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். இன்று மாலைக்குள்ளாக ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து பிரதமரோ அமைச்சர்களோ எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வரா நாளையிலிருந்து போராட்டம் நடக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் நடந்த மாபெரும் போராட்டம், விவசாயிகளுடைய போராட்டம் எப்படி மோடி அரசை வந்து பின்வாங்க செய்ததோ, அதற்கு பின்பும் மோடி வாக்குறுதி கொடுத்த பின்பும் இன்றளவும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் போராட்டம் நடத்தினார்கள் விவசாயிகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலையும் நடத்தினார்கள். மிகப்பெரிய அளவில் உலகமே கண்டிக்கத்தக்க வகையில் மோடி அரசு கடும் போலீசாரினுடைய நெருக்கடி கொடுத்து அவர்களை போராட்டத்திலிருந்து பின்வாங்க செய்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுப்ப ஈடுபட்டாங்க. சில விவசாயிகள் இறந்து போனாங்க. ஸோ இன்றைக்கு அதே விவசாயிகள் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஹரியானா போன்ற மாநிலங்கள்லேருந்து டெல்லியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்தில் முள்வேலி தடுப்புகளெல்லாம் வச்சு தடுத்தும் அந்த தடுப்புகள் அனைத்தையும் உடைத்து எறிந்து டெல்லியை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மோடி அரசு என்ன செய்ய போகிறது? தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சியில் இருந்துட்டாங்க, மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கிறாங்க. நாட்டில் பொருளாதார தேக்க நிலைன்றது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. விலைவாசி உயர்வு வந்து வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. வேலைவாய்ப்பின்மை இந்திய சுதந்திர இந்தியாவில் நாற்பது வருஷத்தில் இல்லாத அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் மாபெரும் வேலைவாய்ப்பின்மை வந்து இருக்கிறது. வெறும் நூறு போஸ்ட்டுக்கு வந்து இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேருன்னு வேலை வாய்ப்புகளை வந்து பதிவு செய்கிறத பார்க்குறோம். உத்தரப்பிரதேசத்தில் சாதாரண பியூன் வேலைக்கு, கான்ஸ்டபிள் வேலைக்கெல்லாம் ஐம்பதாயிரம் பேர் அஞ்சு லட்சம் பேருன்னு சொல்லிட்டு விண்ணப்பித்து வேலை கிடைக்காம சண்டை வந்து போராட்டங்கள் நடந்ததெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ பீகாரில் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அங்கே நட அங்கே அந்த மாநில தேர்வு நடத்தக்கூடிய அந்த தேர்வாணையம் முன்பு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, குஜராத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்தது.
உத்தரப்பிரதேசத்துல, மகாராஷ்டிராவில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்தது அப்படிங்கிற எல்லா செய்திகளும் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு புறம் விவசாயிகளுடைய பிரச்சனை, மறுபுறம் இளைஞர்களுடைய பிரச்சனை, மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்டா ஆயிரம் கோடி சொத்து, அந்த ஆயிரம் கோடி சொத்தை வந்து விடுவிச்சிருக்கிறாங்க அஜித் பவாரனுடைய வழக்குல இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பினாமி சட்டத்தின் கீழே மராட்டிய துணை முதலமைச்சர் அஜி அஜித் பவார் அவருடைய குடும்ப அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை வந்து வருமான வரித்துறை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு விரோதமான முறையில் சம்பாதிச்ச பணம் அப்படின்னு சொல்லி சரத்பவார் குடும்பம் வந்து இரிகேஷன் ஊழல், அது அப்புறம் அந்த மகாராஷ்டிரா பேங்க் கூட்டுறவு வங்கியின் மூலமாக ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துருக்கிறாங்க, எழுபதாயிரம் கோடி ஊழலில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு வச்சாரு. அப்புறம் அடுத்த வாரமே அதே அஜித் பவாரை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு தோள் மேல கை போட்டு பேசினாரு மோடி அவர்கள். இன்றைக்கு மகாராஷ்டிராவில் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறாரு. எழுபதாயிரம் கோடி குற்றச்சாட்டப்பட்ட நபர் இன்னைக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர்னா அந்த கேலி கூத்தை நீங்களே பார்த்துக்கோங்க. இன்றைக்கு ஆயிரம் கோடி சொத்தை வந்து வருமான வரித்துறை வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு புறம் இந்தியாவே பொருளாதார மந்த நிலைக்குள்ள போய்கிட்டு இருக்கிறது, விவசாயிகளுடைய பிரச்சனை, மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் ஒன்றிய அரசு துறையில இருக்குன்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ரயில்வே துறையில மிகப்பெரிய அளவில் ஆள் ஆட்கள் வந்து இன்னும் நிரப்பப்படாமல் இருக்குது. இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கடினமான வேலைப்பளு அதிகமாகிறதுனால அழுத்தத்தின் காரணமாக பல்வேறு ரயில் விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக அனைத்து இடங்களிலும் பிரச்சனை. அக்னி வீரர்கள்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அதுல ஏற்கனவே பல்வேறு குளறுபடிகள். இந்தியா எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது? மன்மோகன் சிங் அவருடைய காலகட்டத்தில் ஏழு சதவீதத்திற்கு மேலாக பொருளாதார வளர்ச்சி ஜிடிபி இருந்தது. இன்றைக்கு ஐந்து புள்ளி நான்கு சதவிகிதத்திற்கு டிராப் ஆகியிருக்கிறது. டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க, ஜிஎஸ்டி அமல்படுத்தினாங்க, லாக்டவுனை கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே கொஞ்சம் கூட முன்னறிவிப்பு இல்லாமல், எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமல், எந்த ஒரு மு முறையான திட்டங்களும் இல்லாமல் கொண்டு வந்து இந்திய இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே நாசமாக்கி வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்குதுன்னா இந்தியாவினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. இப்போ இந்தியாவுக்குள்ள கடந்த பத்து ஆண்டுகளில் எத்தனை பெரிய நிறுவனங்கள் வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்குள்ள முதலீடு செய்ய வந்தாங்க. இன்னொரு புறம் சைனா வந்து அமெரிக்காவுக்கு போட்டியாக இந்த பிராந்தியத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பங்களாதேஷ் நம்மளோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சுற்றி பங்களாதேஷாக இருக்கட்டும், நேபாளமாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்த நாடுகள் அனைத்திலும் சைனாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்தியா எந்த எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இந்தியாவினுடைய தன்மை என்ன ஆகிறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் மட்டும்தான் ஆட்சியில் இருப்போம், நாங்கள் தான் ஆட்சி செய்வோம், யாரையும் வளர விட மாட்டோம், எங்களுக்கு சம்பந்தப்பட்ட தொழில் அதிபர்கள் தான் வந்து தொழில்களில் இருப்பாங்க, இந்தியாவில் முக்கியமான கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் கையில் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதானி, அம்பானி போன்றவர்கள்கிட்ட தான் இந்தியாவினுடைய முக்கியமான துறைகள் எல்லாம் கையில் இருக்குது. ஆனால் இந்தியான்ற நாடு எதை நோக்கி போகுது, இந்திய மக்கள் என்ன ஆக ஆகிறார்கள் அப்படிங்கிறதான் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ எல்லாமே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அமைப்புகள். இது நாட்டில் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக குற்றம் செய்யக்கூடியவர்களை தண்டிக்கிறதுக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கும் விசாரணை செய்வதற்கும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். அதை இன்றைக்கு அரசியல் தலைவர்களை பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்குற மாதிரி மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்தியாவுக்குள்ள எப்படிப்பட்ட கிரைம்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கன? அமெரிக்காவில் அதானி நிறுவனம் வந்து american கோர்ட்டில் வந்து இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு இண்டெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதே அதானி நிறுவனங்களில் தான் எல்ஐசி, எஸ்பிஐ எல்லாம் முதலீடு செஞ்சிருக்கு. அந்த முதலீடு செஞ்ச பணமெல்லாம் யாரோடது? சாதாரண பொதுமக்களுடைய பணம். இப்போ ஒரு அறிக்கை வந்துச்சு, இருபது லட்சம் கோடிக்கு மேலான வாராக்கடனை வந்து பெரும் முதலாளிகளுக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் புள்ளிகளெல்லாம் இணைச்சி பார்த்தோம் அப்படின்னா, சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட இருந்து ஜிஎஸ்டி மூலமாக பெரும்பாலான வரிகளில் பணத்தை சுருட்டி பெரும் பணக்காரர்களுக்கு கடன்களை தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா சாதாரண மக்கள் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும், பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாக தான் ஆகிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. லாக்டவுனுக்கு பின்பு பல கோடீஸ்வரர்கள் மேலும் மேலும் பணத்தை தான் சேர்த்துருக்காங்களே தவிர சாதாரண மக்கள் அவர்கள் இருந்த நிலைமையை விட இன்னும் பின்னுக்கு தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஊழலை ஒழிச்சிருவேன், கருப்பு பணத்தை மீட்டுருவேன், வேலை வாய்ப்பை வந்து இரட்டிப்பாக்கிடுவேன், விவசாயிகளுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிடுவேன் அப்படின்னு சொன்ன எல்லா விஷயத்திலுமே சொன்ன விஷயத்துக்கு அப்படியே மாற்றாக தான் மோடி அவர்கள் நடந்து கொண்டுட்டு வராரு. விவசாயிகளுடைய வாழ்க்கையை தலைகீழ மாற்றிடுவேன்னு சொன்னார். விவசாயிகள் கிட்டத்தட்ட நான்கு வருஷத்துக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அழைத்து பேசுவதற்கு கூட மோடி அவர்களுக்கு நேரம் இல்லை. இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு வந்து ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவேன்னு சொன்னார். இன்றைக்கு நாற்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கு எட்டு சதவீதத்துக்கு மேலாக இந்தியாவில் வந்து வேலைவாய்ப்பின்மை இருக்குது. ஒரு சாதாரண பியூன் வேலைக்கு பிஹெச்டி முடிச்சவெல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோக நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஊழலை ஒழிச்சிருவேன்னு சொன்னார். இருக்கக்கூடிய எல்லா ஊழல்வாதிகளையும் கூட்டணியிலையும் இல்லை பிஜேபிலையும் சேர்த்துட்டு வாஷிங் மிஷினை வச்சு அவங்கள வாஷ் வாஷ் அவுட் பண்ணி அவங்க வழக்கு அவங்க அவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாத்தையுமே இது பண்ணிடுறாங்க. ஒன்று தூங்க வச்சிடுறாங்க, இல்லை அதை அந்த வழக்கையவே முடிச்சு வச்சிடுறாங்க. ஆனால் எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க மேலே ஏதாவது ஒரு சின்னதுன்னா உடனே வழக்கை போட்டு அந்த கட்சியை உடைக்கிறது, இல்லை அந்த கூட்டணியை உடைக்கிறது, இல்லை அந்த ஆட்சியை கவிழ்க்கிறது, இந்த வேலையை பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுலேயுமே, அதாவது இப்போ மோடி அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா இந்திய ரூபாய் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் வந்து நாற்பது ரூபாய்க்கு கீழே வந்துடும் அப்படின்னாரு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க எண்பத்தி நாலு புள்ளி சம்திங் இருக்கு, கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ரூபா வந்துருச்சு இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு. ஸோ இந்த நிலைமை நீடிச்சு கொண்டே இருக்குன்னா இன்னைக்கு ஜிடிபியினுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி நாலு சதவிகிதம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இதை வந்து நீங்கள் மந்த நிலையெல்லாம் சொல்லக்கூடாது, இது வந்து சும்மா இப்போதைக்கு குறையுது, அடுத்த வருஷம் பாருங்க வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பத்து வருஷமா இப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுல பாருங்க இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு அமிர்த காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றவங்க இன்றைக்கு நீங்க சொன்ன வாக்குறுதிகள்லாம் என்னவாச்சு? ஸோ இது எல்லாமே மக்கள் மத்தியில வந்து கோபமா வெளிப்படுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெளிப்படும். இப்போ மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் அப்படின்னு பா பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கான ரெவன்யூ சோர்ஸ் எங்கேருந்து ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது எல்லாமே இன்னைக்கு போட்டு நாளைக்கே பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும்னா அதில் வேலைவாய்ப்பு உருவாக்கி வருமானம் ஈட்டணும்னா அதுக்கு இரண்டு மூன்று வருடங்கள் ஆகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப பிஜேபி வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற நாடுகளில் அந்த மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அவர்கள் நிர்வாகம் பண்ணி அங்கிருந்து அதிகமான வரி செலுத்தக்கூடியதெல்லாம் அந்த வரியை தூக்கிட்டு போய் பிஜேபி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் அதிகப்படியான பணத்தை கொடுக்குறாங்க. இப்போ பீகாருக்கெல்லாம் அவங்க பீகார் ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசுலேருந்து மூணு ரூபா கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா கொடுக்குதுன்னா ஏழு ரூபா கொடுக்குறாங்க. ஸோ இப்படி போச்சுன்னா என்னவாக போகிறது இந்தியா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.